அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ஒவ்வொரு நாளும் நம்மளை ஹாப்பியாக மகிழ்ச்சியாக வச்சுக்கக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு குட்டி திக்ரு, ஒற்றை வார்த்தையை கொண்ட திக்ரு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கு நமக்கு நிறைய தேவைகள் இருக்குது, எவ்வளவோ தேவைகள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் அந்த தேவைகளை நோக்கி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த நாளாவது எனக்கு கிடைச்சிராதா, நாளைக்கு கிடைச்சிராதா, அடுத்த வாரம் கிடைச்சிராதா, அப்படி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி ஒவ்வொரு நாளினுடைய எதிர்பார்ப்பும் அன்றைக்கே நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய வல்லமை மிகுந்த திக்ரு தான் இந்த திக்ரு. இந்த திக்ரை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 3 தடவை, அல்லது தூக்கத்திலிருந்து விழிப்பு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் எப்போ முழிச்சாலும் சரி, நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லிட்டு உங்களோட அந்த ஹாஜத்தை மட்டும் நீங்கள் கேளுங்க. வெறும் 3 தடவை சொன்னால் போதுமானது. இந்த ஒரு வார்த்தையை சொன்னதுக்கு பிறகும் அல்லாஹ் உங்களை சோதிக்க மாட்டான். உங்களோட எந்த ஒரு ஆசையையும் எந்த ஒரு விருப்பத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றாமல் இருக்கவே மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை நான் சொல்கிற மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி 3 தடவை, தூக்கத்தில் விழிப்பு வந்தால் 3 தடவை, தூங்கி எழுந்தவுடன் 3 தடவை, இப்படி நீங்கள் தொடர்ந்து 3 நாள் செஞ்சுட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் 3 நாளைக்குள்ளே நீங்கள் ஆசைப்படுற காரியத்தை அல்லாஹ் உங்களுக்கு அப்படியே நடத்தி வைப்பான். அப்படிப்பட்ட அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, முதல்ல தூங்குறதுக்கு முன்னாடி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். வமா தௌஃபீக்கி இல்லா பில்லாஹ் அப்படின்னு 3 தடவை சொல்லிக்கணும். இதே மாதிரி தூக்கத்தில் விழிப்பு வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் 3 தடவை, வமா தௌஃபீக்கி இல்லா பில்லாஹ் 3 தடவை. இதே மாதிரி தூங்கி முழித்த உடனே அல்ஹம்துலில்லாஹ் 3 தடவை, வமா தௌஃபீக்கி இல்லா பில்லாஹ் 3 தடவை. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, என்னுடைய வெற்றி அல்லாஹ்வை கொண்டல்லாது வேறில்லை. அல்ஹம்துலில்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் தூங்கும் போதும், தூங்கி விழிக்கும் போதும், அல்லது நடு இரவில் தூக்கத்தில் விழிப்பு வந்தாலும் இந்த வார்த்தையை சொல்லும்போது நம்ம எதை தேடுறோமோ, எதை நினைக்கிறோமோ, எதில் வெற்றி அடையணும்னு நினைக்கிறோமோ அதில் கண்டிப்பாக அல்லாஹ் வெற்றியை தருவான். ஏன்னா தூங்கும் போதும் சரி, தூங்கி விழித்த உடனேயும் சரி, எந்த வார்த்தையை நம்ம உச்சரிக்கிறோமோ, எதை நம்மளோட மனசு தேடுதோ அது நமக்கு கிடைக்கும் என்பதாக ஆராய்ச்சியில் இப்போ நிறைய கண்டுபிடிக்கப்படுது. இந்த ஆராய்ச்சியெல்லாம் இப்போ வந்ததுதான். ஆனால் எப்போவோ ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்தாச்சு, தூங்கும் போதும் தூங்கி விழித்தவுடனும் எந்த வார்த்தையை நம்ம சொல்கிறோமோ அதற்கு தகுந்தாற் போல தான் நம்மளோட வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையை எப்படி மாற்றணும், எவ்வளோ வெற்றியானதாக மாற்றணும் அப்படின்னாலும் உங்ககிட்ட தான் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு நிறைய நிறைய கொடுத்துக்கிட்டே இருப்பான். இன்னும் வமா தௌஃபிக்கு இல்லா பில்லாஹ் சொல்லுங்கள், வெற்றிக்கு மேலே வெற்றிகளை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம எதிர்பார்ப்புகள் நமக்கு பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக நமக்கு அமையும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த குட்டி திக்கரை ஓதி நம்மளோட வாழ்க்கையை அழகாகவும் இன்னும் வெற்றியாகவும் மாற்றுறதுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக.
ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்மளோட தயாரிப்பில் கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது தமிழ் குரான் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது தர்ஜுமா குரான், தஜ்வீத் குரான் வேணும் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் என்னோட துவாவில் நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.